ஹலோ, பிரைஸ் லார்ட். இன்றைய கர்த்தருடைய வார்த்தை சங்கீதம் 33ஆம் அதிகாரம் 22வது வசனம். கர்த்தாவே, நாங்கள் உம்மை நம்பி இருக்கிறபடியே உமது கிருபை எங்கள் மேல் இருப்பதாக. பிரியமானவர்களே, தாவீது ராஜா ஆண்டவரை பார்த்து சொல்லுகிற ஒரு வார்த்தை, கர்த்தாவே நாங்கள் உம்மை நம்பி இருக்கிறபடியே உமது கிருபை எங்கள் மேல் இருப்பதாக என்று சொல்லியிருக்கிறார். கர்த்தாவே, நாங்கள் உம்மையே நம்பி இருக்கிறோம். எங்களுடைய வாழ்நாள் எல்லாம் உமது கிருபை எங்களை சூழ்ந்து இருக்கட்டும். நாங்கள் நம்பி இருக்கிறோம். நீர்தான் சகலவற்றிலும் எங்களுக்கு கிருபையை பொழிந்தருளுகிறவர். நீர் மாத்திரமே. உம்மை அல்லாமல் எங்களுக்கு வேறே உதவியோ வேறே பாதுகாப்போ யாரிடத்திலும் இல்லை. ஆண்டவரே, இந்த நாளிலே நீர் உம்முடைய கிருபையை பொழிந்தருளி எங்களுடைய எல்லா தேவைகளுக்கும் நீர் போதுமானவராக இருந்து அன்றன்றைக்குண்டான கிருபையினாலே எங்களை நிரப்பி எங்களோடு கூட இருந்து வழிநடத்துங்க என்று சொல்லும்போது நிச்சயமாக ஆண்டவர் நம்முடைய நம்பிக்கையின்படியே ஆண்டவர் நம்மை விடுதலையாக்க நம்மோடு கூட இருந்து தன்னுடைய கிருபையை நாள்தோறும் நமக்கு வெளிப்படுத்தி தன்னுடைய கிருபையினால் நம்மை முடிசூட்டவும் நம்மை கிருபையை நம்மை சூழ்ந்து கொள்ளும்படி செய்யவும் ஆண்டவர் வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். பிரார்த்தனை செய்வோம். எங்கள் அன்பை நேசிக்கிறதான பரலோகத்தின் தந்தையே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நாளிலேயும் நீர் கொடுத்த உம்முடைய வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். தாவீது ராஜா சொன்னது போல, கர்த்தாவே நாங்கள் உம்மை நம்பி இருக்கிறபடியே உமது கிருபை எங்கள் மேல் இருப்பதாக என்ற வார்த்தையின்படி நாங்கள் உம்மையே நம்பியிருக்கிறோம். எங்கள் வாழ்நாளெல்லாம் உம்முடைய கிருபையினால் எங்களை திருப்தியாக்கி நாமத்தை மகிமைப்படுத்துங்க. உம்முடைய கிருபை எங்களை சூழ்ந்து கொள்ளட்டும். உம்முடைய கிருபையினாலே நாங்கள் வாழ்கிறோம். ஆகவே இம்மட்டும் பாதுகாத்து வழிநடத்தின கிருபை இனிமேலும் எங்களை வழிநடத்த வேண்டுமாய் கெஞ்சி கேட்டுக்கொள்கிறோம். இந்த நாளில் நாங்கள் செய்கிற வேலைகள், தொழில்கள், படிப்புகள், ஊழியங்கள், போக்குவரத்துகள் எல்லாவற்றிலும் உம்முடைய கரம் கூடிருந்து பெரிய காரியத்தை செய்து நாமத்தை மகிமைப்படுத்த வேண்டுமாய் எங்களுக்காக பட்டுவிட்ட இயேசுவின் நாமத்தின் மூலமாக கெஞ்சி கேட்டுக்கொள்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.